அட கடவுளே, இருந்த ஒரே ஒரு அஞ்சு ரூபா காசும் மேல போயிருச்சே. இப்ப நாம எப்படி தப்பிக்க போறோம்?
கவலைப்படாதீங்க மொட்டை, அந்த அஞ்சு ரூபா காசை கீழே தூக்கி போட சொல்லுவோம். தயவு செய்து ஐந்து ரூபாய் கீழே போடவும். ஓ பறந்து போ. தயவு செய்து அஞ்சு. ஏய் பிள்ளைவளா, அவிய எல்லாரும் சரியான ஆபத்துல இருக்காவ. அவியலுக்கு நம்ம உதவி தேவை. எல்லாரும் வாங்க உதவி செய்வோம்.
எடை குத்தீஸ்வரா, அந்த பேப்பர் அவிய கைக்கு போய் சேர்ந்திருக்கும்ல. எடை மவனே, காசை கீழே தூக்கி போட்டுட்டா விளையாட்டுக்கிட்டே சத்தம் கேக்கு. எல்லாரும் கையை ஏந்தி கேட்ச் பிடிங்க. எடே மவனே, என்னடா காசு அனுப்ப சொன்னா பாய் அனுப்பியிருக்காவ. எடை குத்தீஸ்வரா, என்னடா எழுதி அனுப்புனா?
ஐந்து ரூபாய் கீழே போடவும்னு தான் மொட்டை எழுதுனேன். ஐந்து ரூபாய் போடவும், ஐந்து ரூபாய் போடவும். ஐந்து பாய் போடவுமா?
ஏமா, இந்த கிணத்துக்கு பின்பக்கம் நிறைய பாய் கிடக்குமா?
அப்போ சரி வாங்க மக்கா, அவியலுக்கு உதவி செய்வோம்.
எடை குத்தீஸ்வரா, ஐந்து ரூபாய் போடவுக்கு பதிலா ஐந்து பாய் போடவும்னு எழுதிருக்கியேடா.
எப்பா சாரி பா, ரூ போட மறந்துட்டேன். ஒரு ரூல இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குன்னு எனக்கு தெரியாதுப்பா. I am very sorry.
ஏய், அவிய வேற எதையோ மேல இருந்து தூக்கி போடுறாவ.
என்ன தலவாணி பாஸ்கெட் பால் மாதிரி மொட்டை மேல பவுன்ஸ் ஆகுது? ஐயா மொட்டை தம்பி, தலவாணிய சேர்த்து அனுப்பியிருக்கோம். Advance happy Vinayagar Chaturthi.
எடை மவன, அங்க பாருடே, எரிமலை குழம்பு வந்துருச்சு. அச்சச்சோ, நமக்கு நேரம் குறைவாதான் இருக்கு. சீக்கிரமா இங்க இருந்து தப்பிச்சாகணும். இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒரு நிமிஷம், நான் கீழே தூக்கி போட்டேன் அந்த அஞ்சு ரூபா காசுக்கு பின்னாடி புலியோட சின்னம் இருக்குது. அதே மாதிரி அந்த கண்ணாடி புறத்துல இருந்து தப்பிச்ச இந்த முனிவரோட கையில குதிரை வடிவத்துல ஒரு தங்க சிலை இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த எழுபத்தி ஏழு வயசு குத்தீஸ்வரன் குதிரை சின்னத்துல தான் இருக்கான். அப்படின்னா நாம ஏதோ ஒரு மிருக சின்னத்துல இருக்கிற பொருளை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா இங்க இருந்து சுலபமா தப்பிச்சு போயிடலாம். சீக்கிரமா வாங்க, நாம ஏதோ மிருக சின்னம் இருக்கிற பொருளை கண்டுபிடிக்கணும்.
எல்லாரும் சீக்கிரம் தேடுங்க. ஏதோ மிருக சின்னத்துல இருக்க தங்க காசோ இல்ல சிலையோ, சீக்கிரம் எதையாச்சும் கண்டுபிடிங்க. அப்படிதான் சீக்கிரம் தேடுங்க, நமக்கு நேரம் ரொம்ப குறைவா தான் இருக்கு. எடே மவனே, இந்த தங்க காசுகள் எல்லாம் எந்த சின்னமும் இல்லாம வெறுமனே தாண்டே இருக்கு. தங்க காசு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் யானை பொம்மை இருக்கானாச்சும் பாருங்க.
யானை பொம்மை இல்ல மொட்டை, இந்த பானை பொம்மை தான் இருக்கு.
அச்சோ, இந்த இடமே இப்போ இடிச்சு விழ போகுது. எல்லாம் முடிஞ்சது. நம்ம மூணு பேரும் அங்க இருக்கிற எலும்பு கொடுக்க மாதிரி ஒட்டுக்கா அழிய போகிறோம். இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்ல.
யாரு போன் போடுறா?
யாய் குத்தீஸ்வரா, குத்தீஸ்வரா, அந்த போன ஸ்பீக்கர்ல போடு, ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ, யாரு?
ஹலோ ஐயா, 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 நான் தான் ஏட்டையா பேசுறேன். ஏட்டையா நீயா? சொல்லு, என்ன விஷயம்? ஐயா, நாங்க இந்த முனிவரை நல்லா விசாரிச்சுட்டோம் ஐயா. இவன் விசாரிச்சதுல ஒரே குரங்கு பொம்மை தப்பிக்கணும், குரங்கு பொம்மை தப்பிக்கணும்னே சொல்லிட்டு இருக்கான் ஐயா. என்னது குரங்கு பொம்மையா? குரங்கு மிருகத்தோட சின்னம் அப்படின்னா குரங்கு பொம்மையை கண்டுபிடிச்சோம்னா இங்க இருந்து தப்பிச்சிடலாமா? ஹலோ ஏட்டையா, ஏட்டையா, அந்த குரங்கு பொம்மையை அவன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு அவன்கிட்ட கேளு. ஏலா, அந்த குரங்கு பொம்மையை எங்க ஒளிச்சு வச்சிருக்கா எங்க ஐயா கேட்காவ சொல்லு. ஏய் சிரிக்காதே, உண்மையை சொல்லு, அந்த குரங்கு பொம்மையை எங்க ஒளிச்சு வச்சிருக்கா? அக்குரங்கு பொம்மையை கண்ணாடிபுரத்தில் ஒளித்து வைத்துள்ளேன் மகனே. என்னது கண்ணாடிபுரத்துல ஒளிச்சு வச்சிருக்கானா? யோ முனிவரே, என்ன திமிரா பேசுறேன்னு நினைப்பா? எங்க ஐயாவே கண்ணாடிபுரத்துல தான் இருக்காவ. கண்ணாடிபுரத்துல எந்த இடத்துல குரங்கு பொம்மையை ஒளிச்சு வச்சிருக்கா? ஒழுங்கா கேலி செய்யாம உண்மையை சொல்லு. நான் தான் கூறினேனே மகனே, கண்ணாடிபுரத்தில் தான் அக்குரங்கு பொம்மையை ஒளித்து வைத்துள்ளேன். ஏட்டையா, அந்த ஆள் என்ன விளையாடுறானா? நாலு தட்டு தட்டி அவன்கிட்ட உண்மையை வாங்கு. ஹலோ ஐயா, நீங்க பேசுறது மறுபடியும் கேட்கலங்க ஐயா. ஹலோ ஏட்டையா, ஹலோ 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 ஐயா, கேட்கலங்க ஐயா, கேட்கல. Hello hello. Kutheeswaran வேலையை ஆரம்பித்து விட்டான். எடே மவனே, அந்த குரங்கு பொம்மை எங்கதான் இருக்கா? குரங்கு பொம்மை எங்க இருக்குன்னு கேட்டா கண்ணாடி புறத்துல இருக்குன்னு கேலியா பதில் சொல்றான் அந்த முனிவர். இங்க இருந்து தப்பிச்சு போக நமக்கு அந்த குரங்கு பொம்மை தான் கடைசி வழி. எல்லாரும் ஓடியாங்க, இந்த இடமே இடிச்சு விழ போகுது. எடே மவனே, என்னடா நடக்குதுக்க? எப்பா, இன்னும் கால் மணி நேரத்துக்குள்ள நாம இங்க இருந்து தப்பிச்சு போகலன்னா பிறகு நாம எல்லாரும் அந்த எரிமலை குழம்புலயே சாம்பல் ஆகிருவோம். எடே மவனே, அந்த எரிமலை குழம்பு நம்மளை நோக்கி தாண்டே வருது. மன்னிச்சிருங்கப்பா, இங்க இருந்து தப்பிக்க நமக்கு வேற வழியே இல்ல.
பிடிச்சுக்கு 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 பிடிச்சுக்கு.
எட்டிய வீட்டுல தின்ன சுவாத்து தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டா, இங்க என்னடி ஊடு கூட்டிட்டு இருக்கா?
ஏமா ரெண்டு மணி நேரமா சும்மா உட்கார்ந்திருந்தா ரொம்ப போர் அடிக்குதுமா. இந்த வேஸ்டான இலைகளெல்லாம் இந்த சாக்கு பையில கட்டி வைப்போம். என்ன யாதோ கருகுன வாசம் அடிக்கு, என்ன நெருப்பு வாசம் அடிக்கு. ஐயா மொட்டை தம்பி, பிரியாணியா சமைக்கிறிய? சமைச்சா கயித்துல பார்சல் அனுப்பி விட்டுருங்க, நாங்களும் சாப்பிடுறோம்.
ஏதோ இந்த டுண்டு நண்டி குரல் கேட்ட மாதிரி இருக்கே. எட மகனே, அக்கப்ப பாருடா. அச்சச்சோ, நம்ம போட்டோக்கு ரோசா பூ வந்துருச்சே. அப்படின்னா நாம எல்லாருமே அழிய போறோமா? எடே மகனே, இருபது வருஷம் கழிச்ச ஒன்ன சத்தச்சதை இதுக்கு தானாயா? அப்பா அழாதீங்கப்பா, நாம இருபது வருஷம் கழிச்சு ஒன்னா சேர்ந்ததுக்கு காரணம் சந்தோஷமா வாழ்றதுக்கு இல்ல, சந்தோஷமா அழியறதுக்கு தானாட்டுக்கு. அப்பா
யாப்பா மொட்டை, நீங்க ரெண்டு பேரும் அழுகிறதுக்கு ஏன்டா என்ன இங்க வந்து மாட்டி விட்டீங்க?
என்னதான் மாட்டி விட்டமா? அடே குத்தீஸ்வரா, இந்த ஊரை உருவாக்குன ஒன்னாலதான் நாங்க எல்லாருமே இம்புட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கோம். விதவிதமா கண்ணாடிகளை உருவாக்கி கண்ணாடி போறோம்னு பேர். ஒரு நிமிஷம். யோ முனிவரே, எங்க ஐயா தான் கேட்காவல, அந்த குரங்கு பொம்மையை எங்கடா ஒளிச்சு வச்சிருக்கான்? நான் தான் கூறினேனே மகனே, கண்ணாடி புறத்தில் தான் ஒளித்து வைத்துள்ளேன். கண்ணாடி புறத்தில் தான் ஒளித்து வைத்துள்ளேன். கண்ணாடி புறத்தில் ஒளித்து வைத்துள்ளேன். கண்ணாடி புறத்தில் ஒளித்து வைத்துள்ளேன். கண்டுபிடிச்சிட்டேன். குரங்கு பொம்மை.
குரங்கு பொம்மையா? பார்த்தா கரடி பொம்மை மாதிரி இருக்கு. ஓஹோ, சுவிட்ச் வேற இருக்கா? நான் ஒரு குரங்கு, நான் ஒரு குரங்கு, நான் ஒரு குரங்கு. எப்பா மொட்டை, இந்த பொம்மை செம காமெடியா பேசுதுப்பா.
ஏலா, அந்த பொம்மையை கொண்டால. எல்லாரும் சீக்கிரமா இந்த கண்ணாடியில ஏறுங்க, நாம இப்போ தப்பிக்க போறோம்.
ஓ டிஜுகோ.
எடே மகனே, நீ இங்கேயே இரு, நான் ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். எப்பா எப்பா, எங்க போறீங்க? நில்லுங்க.
ஐயா மேல போக போறோம்.
அப்பா. எடே மகனே, வந்துட்டேன். எடே மகனே, ராஜ மாளிகை இல்லைனாலும் பரவாயில்லடே, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாச்சும் வாங்கணும். முடிச்சு போட்டாச்சு, தள்ளி உள்ள வாங்கப்பா.
யாய் என்னடி கிணத்துக்குள்ள இருந்து ஒரே புகையா வருது?
ஐயா தம்பி, என்னாச்சு என்னாச்சு? சீக்கிரமா எல்லாரும் ஓடுங்க, இந்த ஊரே நெருப்பால அழிய போகுது. அம்மாடி நெருப்பா! எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க. மூட்டை முக்கிய அம்பிகளே, எப்பா அங்க என்ன செஞ்சுட்டு இருக்கியா? சீக்கிரம் வாங்க. இதோ வந்துட்டேன் மகனே. ஹுக்கும்.
குட்டீஸ்வரா! ஓஹோ, நீதான் அந்த எழுபத்தி ஏழு வயசு குத்தீஸ்வரனா? குத்தீஸ்வரா, நீ உன் நாட்டு மக்களை ஏமாற்றி விட்டாய். நாட்டு மக்களின் செல்வங்களை களவாட நினைத்துள்ளாய். நம் பண்டைய நாட்டின் இளவரசனான உன்னால் நம் நாட்டின் செல்வத்தை கொள்ளையடிக்க எப்படி மனம் வந்தது? என்னது கொள்ளையடித்தேனா? யோ தாத்தா, நான் கொள்ளையடித்தனா இல்ல நீ கொள்ளையடிச்சியா? என்னது நான் கொள்ளையடித்தேனா? இப்பேரழிவின் போது நம் நாட்டின் செல்வங்களை காத்ததே நான் ஒருவன் மட்டும்தான். ஒரு அரசனுக்கு செல்வம்ங்கிறது தங்கம் வைரம் கிடையாது, அந்த நாட்டோட மக்கள் தான். உலக பேரழிவின் போது நீ மக்களை காப்பாத்தாம மக்கள் கிட்ட இருக்க செல்வங்களையும் தங்கங்களையும் வைரங்களை மட்டும்தான் காப்பாத்தினா. மக்களை காப்பாத்தாத அரசன் எப்படி அரசனாக முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் நீதான் திருட, நீ அரசனே கிடையாது. கவலைப்படாத, நான் பெருசானதோ உன்ன மாதிரி தங்கங்களை காப்பாத்த மாட்டேன், என்னோட மக்களை தான் காப்பாத்துவேன். ஏன்னா நான் ஒரு அரசன். உன் கூட வந்த அந்த பத்து பேருக்காக நீ என்னைய எதிர்த்து பேசுறியா? கண்ணா, கொஞ்சம் அங்க பாரு. என்ன காணன்னதும் அவிய எல்லாரும் என்ன தேடி வருவாவ பாரு. குத்தீஸ்வரனை காணோம். இந்த தங்கம் வைரம் இதெல்லாம் நம்ம கூட கடைசி வரைக்கும் வராது. நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் வர்றது நம்ம கூட இருக்கிற உண்மையான உறவுகள் மட்டும்தான். நீ ஒரு அரசனா ஜெயிச்சிருக்கலாம், ஆனா ஒரு மனுஷனா தோத்து போயிட்ட.